இந்த அமரன் பாட்டை பாட சொன்னீங்கன்னா நான் கொஞ்சம் தயங்கி தயங்கி தான் பாடுறது. ஏன்னா அந்த 4-5 வரிகள் சின்ன குழந்தைங்க இருக்கும்போது பாடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதுவும் அந்த பாட்டு நான் பாடும்போது எனக்கு 30 வயசு, இப்பவும் அதே 30 வயசு தான். இருந்தாலும் அவங்க கேட்கறதுனால என்னால் மறுக்க முடியாது. என்னால் முடிஞ்ச வரை ஒரு 4 லைன் பாடுறேன். கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சிரிச்சிங்கன்னா உங்களோட சேர்ந்து நானும் சிரிச்சுக்கிறேன். சரியா? இதுக்கு மேலே உங்களை வெயிலில் வச்சு வாட்டி வளர்க்க போகிறது இல்லைன்னா. ஸோ இதை பாடிட்டு அது பாட்டு வந்தால் வெளியே அதை நான் பாடிட்டு என் உரையை முடிச்சுக்கிறேன். நாளைக்கு நீங்கள் போய் உங்கள் கடமையை ஆற்றுவீர்கள். வெற்றி பெறுவோம். நாடு நல்லா இருக்கட்டும், நீங்கள்லாம் நல்லா இருக்கணும். இப்போ அந்த பாட்டை பாடிடுமா? சின்ன பசங்களா, சில லைன் வரும், காதை பொத்திக்கங்க. டியூன் பண்றேன் நான். நீ எப்படி பாட போறாரு எங்களுக்கு தெரியும். அப்புறம் என்னத்துக்கு இந்த டியூனிங்கெல்லாம்? போட்டாலே விறுவிறுக்கும் சரிதான். அமரங்கானா பாட்ட கேட்டாலே கிருகிருக்கும். நான் வெத்தல போட்ட ஷோக்குல போடு, வெத்தல போட்ட ஷோக்குல நான் கப்பனு குத்தன மூக்குல முதல் வார வட்டம். யாருங்க? இந்த அமர மனசு சுத்தம். யாராவது இறக்கம் அமர வந்து நின்னா சிறக்கும். அமரன் வேற சொன்னாத்தானே. சோடா பாட்டில் எல்லாம் வேண்டாம், வயலன்ஸே வேண்டாம். இரட்டை இலைக்கு வாக்களித்து அது பறக்கட்டும், கூடி பறக்கட்டும். நீங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியில திளைக்கணும், அவ்வளவுதான் வேணும். ஹாப்பியா? ஓகே, வெற்றி விழாக்கு வாங்க. நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றிம்மா. Thank you, thank you, thank you.
நன்றி விழா.